Hi guys, welcome to Take It Easy Tamil. நான் தான் உங்க பிரவீன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மல்லிகை செடியில எப்படி பூ பூக்கிறத அதிகப்படுத்தலாம் அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னா, நம்ம சின்னதுல இருந்து அந்த மொட்டு வருது பார்த்தீங்களா, அந்த சமயத்து வரைக்குமே நல்லா பார்த்து நல்ல முறையில செடியை கொண்டு வந்துடுறோம். ஆனால் அந்த பூ பூக்கும் பருவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றா பூ வந்து கொட்டிரும், இல்லைன்னா அந்த அழுகல் நோய் மாதிரி வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்துடும். ஸோ அப்படி வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த ஈல்டு வந்து குறைஞ்சிருது, நமக்கு அந்த வருமானம் வந்து குறைஞ்சிருது. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்தே நல்லபடியாக பார்த்துட்டு வந்திருக்கோம். அந்த பர்டிகுலர் டைம்ல என்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் கொடுத்தா இந்த பிரச்சனைகள் வராம பார்க்கலாம். ஏன் இப்போ நான் பர்டிகுலரா இந்த டைம்ல இதை கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா, நம்மளோட கஸ்டமர்ஸ் வந்து இப்போ நிறைய பேர் வந்துட்டு இந்த ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்கு நம்ம வந்து நிறைய ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்துட்டே இருக்கோம். சரி, இதை ஒரு வீடியோவா மேக் பண்ணிட்டா புதுசாக வர கஸ்டமர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் வந்து பிளான்டேஷன் பண்ணி அதில் வருமானம் பார்த்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஃபார்மர்ஸ்க்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறக்காக தான் இந்த செக்மெண்ட்டை இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, என்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் கொடுக்கலாம், என்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் எந்த டைம்ல கொடுக்கணும், எவ்வளவு விகிதத்துல கொடுக்கணும், ஸ்ப்ரேயிங் எப்போ கொடுக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு விஷயம் வந்து நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நம்ம நார்மலா வந்துட்டு இந்த ஜிம்முக்கெல்லாம் போறோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட உடம்புக்கு தேவையான நியூட்ரிஷன்ஸ் எடுத்துக்குங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்மளுக்கே, நம்ம மனித உடலுக்கே நியூட்ரிஷன் தேவைப்படும் பொழுது நம்ம நிறைய விதமான உணவுகள் வந்து சாப்பிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கிறப்பவே நம்மளுக்கு நம்மளோட உணவுல வந்து கட்டுப்பாடுகள் தேவை, அதுல ஊட்டச்சத்துக்களை வந்து சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்துல தாவரங்கள், செடிகள், கொடிகள், மரங்கள் அப்படிங்கிற இந்த செக்மெண்ட்ல இருக்கக்கூடிய அந்த தாவரங்களுக்கு நம்ம ஊட்டச்சத்துக்கள் கொடுக்கணும், நியூட்ரிஷன்ஸ் கொடுக்கணும். ஸோ அதை வந்து என்ன எப்போ கொடுக்கலாம், அந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸ் வந்துட்டு எவ்வளவு விகிதத்துல கொடுக்கணும், எந்த ஸ்டேஜ்ல எந்த மாதிரி மைக்ரோ நியூட்ரியன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போறோம். ஸோ அந்த நியூட்ரிஷன்ஸ் எல்லாமே நீங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூ கொட்டுறது, அந்த பூ அழுகிறது, அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து வராது. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு உங்களை மாதிரி இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்துட்டு இந்த பூ அரும்பு எடுக்குது வந்து பாத்தீங்களா, இந்த மல்லிகை செடி வந்து அரும்பு எடுக்குது அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு டிஏபி, அதாவது பாஸ்பரஸ் கண்டென்ட் வந்து அதிகமாக கொடுக்கணும். ஸோ அது எதுல இருக்கு அப்படின்னா டிஏபியில் இருக்கும், இல்லை அப்படின்னா சூப்பர் பாஸ்பேட் வந்து கொடுப்போம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூட்டை மூட்டையை எடுத்துட்டு வந்துட்டு செடிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுக்கிட்டு இருப்போம். ஸோ இதுக்கு வந்து ஆட்களோட தேவையும் அதிகமாயிரும். நம்ம கொடுக்கக்கூடிய அந்த டிஏபி வந்து கரெக்டாக போகுதா? ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஒரு திட வடிவத்தில் வந்து நம்ம போட்டுடுறோம். ஸோ அது வந்து கரெக்டாக போகுதா அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து தெரியாது. நம்மளுக்கு எளிமையாகவும் நம்ம கொடுக்கக்கூடிய அந்த ஊட்டச்சத்துக்களை சீக்கிரமாகவும் எடுத்துக்கிற மாதிரி ஒரு ஃபார்ம்ல வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதோட ரிசல்ட்ஸ் இன்னும் அதிகமாக இருக்கும். நம்ம கொடுக்கக்கூடிய பர்சன்டேஜ் எவ்வளோன்னு தெரிஞ்சு கொடுக்கணும். நம்மளுடைய ப்ளூ பக்கெட் இருக்கு பார்த்தீங்களா, வெஸ்டால வரக்கூடிய 12 52 08, அதாவது என்பிகே ரேஷியோ வந்து 12 52 08. ஸோ இந்த 12 52 அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா NPK nitrogen phosphorus potassium. So அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸ் மட்டும் நம்மளுக்கு 60% வருது. ஸோ இந்த சமயத்துல அந்த பூ பிடிச்சு அந்த அரும்பு வைக்குது பார்த்தீங்களா, அந்த சமயத்துல நம்ம இந்த ப்ளூ பக்கெட்டை கொடுக்குறோம் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு பாஸ்பரஸ் கண்டென்ட் அதிகமாக செடிக்கு போகும். ஸோ அதனால அரும்பு வைக்கிறதும் நிறைய பிடிக்கும். சரிங்களா? நார்மலாக இந்த சமயத்துல நீங்க செடிகள் எல்லாமே வெட்டி விட்டுருப்பீங்க. ஏன் அப்படின்னா அந்த துளிர் எடுத்து வரணும் அப்படிங்கிறக்காக. துளிர் எடுக்கிறதுக்கும் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாஸ்பரஸ் கண்டென்ட் வந்து முக்கியம். ஸோ செடியை வெட்டி விட்டுருக்கீங்க, அந்த ஸ்டேஜில் இருக்கக்கூடிய விவசாயிகளும் நம்ம ப்ளூ பக்கெட் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஜஸ்ட் ஒரு 10 to 15 டேஸ்ல உங்களுக்கு அந்த செடிகள்ல சேஞ்சஸ் வந்து காட்டிரும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு உரம் தான் நம்ம வெஸ்டால வரக்கூடிய ப்ளூ பக்கெட். சரிப்பா, இது கூட நம்ம ஒரு டானிக் ஒன்று வந்து கொடுப்போம். ஸோ அது என்ன பண்ணும்? ஸோ டானிக் அப்படின்னா என்ன அப்படின்னா உங்களுக்கு ஒரு வளர்ச்சி ஊக்கி, ஜம்போ அப்படிங்கிற ஒரு வளர்ச்சி ஊக்கி வந்து நம்ம கொடுக்குறோம். சரி, நார்மலாக நான் ஜிப்ராலிக் ஆசிட் கொடுக்குறேன், இந்த ஜிப்ராலிக் ஆசிட்டுக்கும் உங்க ஜம்போவுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. அதுக்கு தனியாக நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோவோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்து வைக்கிறேன், தெரியாதவங்க பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. சரிங்களா? அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ப்ராடக்ட்டை மறக்காம வாங்கி யூஸ் பண்ணுங்க. இது வந்து உங்களுக்கு ட்ரென்ச்சிங்க்கும் கொடுக்கலாம், ஸ்ப்ரேயிங்க்கும் கொடுக்கலாம். ஸோ இதுல வந்து நம்ம வந்து இந்த ப்ளூ பக்கெட்டையும் கொடுக்குறோம், அண்ட் அது போக இந்த ஜம்போ அப்படிங்கிற டானிக்கையும் கொடுக்குறோம். ஸோ இது ரெண்டும் என்ன பண்ணும்? ஸோ இந்த ப்ளூ பக்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்பிகே வந்துடுது, பிளஸ் அது கூட மைக்ரோ நியூட்ரியன்ஸ் வந்துடுது. இந்த டானிக்ல ஜிப்ராலிக் ஆசிடும் வந்துடுது, மைக்ரோ நியூட்ரியன்ஸும் ஆட் ஆகி வந்துடுது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா உங்க செடிக்கு தேவையான பேரூட்டச்சத்து, நுண்ணூட்டச்சத்து, வளர்ச்சியூக்கி அப்படிங்கிற எல்லா ஊட்டச்சத்துக்களும் சரியான விதத்துல கிடைக்கிறப்ப உங்களோட செடி ஏன் வளராம இருக்கும்? ஏன் அதுல அரும்புகள் பூக்காம இருக்கும்? ஸோ நம்ம நியூட்ரிஷன்ஸ் எல்லாமே நல்ல முறையில கொடுக்கறப்ப உங்களுக்கு ஏன் அழுகல் வருது? அழுகல் வர்றதுக்கு முக்கியமான முதல் காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு போரான் டெஃபிஷியன்சி. சரிங்களா? ஸோ அந்த போரான் வந்து நம்மளோட பக்கெட்ஸ்லயும் இருக்கும், நம்மளுடைய ஜம்போ டானிக்லயும் இருக்கு.
ஸோ அப்படிங்கிறப்ப நீங்கள் தனியாக போரான் கொடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஸோ இந்த ரெண்டு ப்ராடக்ட் கொடுக்குறீங்க அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரிப்லேயே கொடுத்துடலாம். இல்லை அப்படின்னா செடிக்கு செடிக்கு கரைச்சி ஊத்துறதுனாலும் ஊற்றலாம். இல்லை அப்படின்னா உங்களுடைய ஸ்ப்ரேயர்ல வந்து அந்த முன்னாடி இருக்கக்கூடிய நாசில கழட்டிட்டு ஒவ்வொரு செடிக்கும் பிடிச்சிட்டும் போகலாம். ஸோ இப்படி ஈஸியாக உங்களுடைய வேலையும் முடிச்சுக்கலாம், உங்களுடைய செடிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களையும் கொடுத்துக்கலாம். அடுத்த முறை உங்களோட ஈல்டை வந்து காப்பாற்றிக்க முடியும். ஸோ இப்போ இந்த ப்ராடக்ட் எல்லாமே நான் உங்களுக்கு எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கேங்க. அந்த ப்ராடக்ட்ல என்னென்ன வருது, ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் யூஸ் பண்ணுறதுனால என்ன பயன் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முக்கியமானது ஒண்ணு, அந்த பூ பூக்கிற சமயத்துல கால்சியம் நைட்ரேட் அப்படிங்கிறத வந்து நம்ம ஆட் பண்ணுவோம். ஏன் அப்படின்னா கால்சியம் சத்து குறைபாடு தான், சரிங்களா? அந்த பூ வெளியே வரப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு செடியில கால்சியம் குறைபாடு வந்து ஏற்படும். ஸோ அதனால அந்த பூ வெளியே வர சமயங்கள்ல இது கூட சேர்த்து நம்ம கால்சியம் நைட்ரேட்டும் ஸ்ப்ரே பண்றோம் அல்லது ட்ரென்ச்சிங் கொடுக்குறோம் அப்படிங்கிறப்ப உங்களுக்கான ரிசல்ட்ஸ் வந்து நல்லா இருக்கும். பூக்களோட எடை வந்து அதிகரிக்கும், அதோட growth அதிகரிக்கும், அதோட கவுண்ட் வந்து அதிகரிக்கும். ஸோ அதனால நீங்க கொடுக்க வேண்டிய 3 ப்ராடக்டை பத்தி நான் உங்களுக்கு தெளிவா சொல்லிட்டேன். இந்த ப்ராடக்ட் எல்லாமே நம்மள்ட்ட இருக்கு, எக்ஸ்க்ளூசிவா உங்களுக்கு விலை கம்மியாகவும் கிடைக்கும். இந்த ப்ராடக்ட் எல்லாம் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து நம்ம கடையோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுத்து வச்சிருக்கேங்க. அதுக்கு நீங்க கால் பண்ணாலும் சரி, இல்லை வாட்ஸ்அப்ல வந்துட்டு உங்களுடைய ஆர்டர் பிளேஸ் பண்ணாலும் சரி, உங்களுக்கு நாங்கள் டோர் டெலிவரி செய்யப்படும். இல்லைனா எம்எஸ்எஸ்ல உங்களோட ஏரியாவுக்கு வந்து புக்கிங் செஞ்சு அனுப்பிச்சிருவோம். உங்களுக்கு எஸ்டி கொரியர் அல்லது எம்எஸ்எஸ் இந்த ரெண்டுல வந்து உங்களுக்கு நாங்கள் புக்கிங் பண்ணி கொடுப்போம். ஸோ அதில் உங்களுக்கு எது பக்கமாக இருக்கோ அதில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து புக் பண்ணியும் கொடுத்துருவோம். ஸோ இந்த ப்ராடக்ட்லாம் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. எவ்வளவோ செலவு பண்ணுறோம். ஸோ இதுக்கு செலவு பண்ணுறதுல நம்ம ஒன்றும் குறைஞ்சு போயிட போகிறதில்ல. ஸோ அதனால் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. உங்களுடைய செடிகளுடைய அந்த பூக்கும் திறனை அதிகரிச்சுக்கோங்க, உங்களுடைய வருமானத்தையும் அதிகரிச்சுக்கோங்க. நம்பி வாங்க. உங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களும் எங்கள்கிட்ட இருக்கு. நல்ல ரிசல்ட்ஸும் நாங்கள் கொடுக்க போகிறோம். ஸோ அதில் எந்த டவுட்ஸும் வேண்டாம். நிறைய பேர் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் நம்பி வாங்குங்க. நல்ல ப்ராடக்ட்ஸ் தான். நம்ம எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் ஏதாவது ஒரு பர்டிகுலர் செடிக்கு நம்ம வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறோம் அப்படின்னா அதை வந்து நம்ம கொடுத்து அதில் வந்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு ரிசல்ட்ஸ் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறோம். ஸோ அதனால் நம்பி வாங்குங்க. உங்களுக்கு தேவையான ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாமே நாங்கள் கொடுப்போம். ஸோ அதனால் நம்பி வாங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.